DD Tamil தொலைக்காட்சி நிலைய நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது Nam Virundhinar நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சிறந்த கல்வியாளர், தமிழ் ஆர்வலர், இலக்கண வல்லுனர், கணித மேதை, இப்படி பல தரப்பட்ட பரிமாணங்களை உடையவரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். இவர் திரு ராசா கிளைமாக்ஸ் ஐயா அவர்கள். அவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் அம்மா.
ஐயா, இப்போது உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் உங்களோட பேச பேச அந்த செய்திகளெல்லாம் வெளியில் கொண்டு வந்தால் தான் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால சுருக்கமாக சொல்லிட்டேன் நான். கல்வியாளர், நீங்கள் தமிழ் ஆர்வலர், இலக்கண வல்லுனர், கணித மேதை, இப்படி பல பரிணாமங்கள் எப்படி ஐயா சாத்தியம்?
நான் 11ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தமிழ் மொழியில் பாடங்களை பயின்றவன். ஆகையினால் எல்லா பாடங்களையுமே நன்றாக புரிந்து படித்து அதில் ஒரு வல்லமை பெற முடிந்தது என்பது என்னுடைய கருத்து. தமிழ் நம்முடைய தாய்மொழி. அதனால் அதனுடைய இலக்கணங்களை நான் பட்டப்படிப்புக்கு பின்னும் சரி அதற்கு முன்பும் சரி ரொம்ப ஆழமாக படித்து என்னை நான் வளர்த்து கொண்டேன். தமிழில் பட்டம் பெறாவிட்டாலும் தமிழ் அறிவை நான் நன்றாக பெற்றுள்ளேன். அடுத்து கணிதமும் என்னுடைய அடிப்படை கல்வியிலிருந்தே எனக்கு கணிதத்தில் மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. அதன் குறிப்பாக அந்த வடிவியல் என்று சொல்லப்படுகின்ற ஜாமெட்ரியில் மிகவும் அதிகமாக ஆர்வம் ஏற்பட்டதன் காரணமாக அதிலும் நான் ஒரு வல்லுநராக இன்று இருக்கிறேன். இந்திய அளவில் மட்டுமல்ல, நான் கிட்டத்தட்ட பன்னாட்டு அளவில் அந்த ஜாமெட்ரி எனப்படுகின்ற வடிவியலில் ஒரு வல்லாளனாக இருக்கின்றேன் என்பதையும் நான் பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன்.
கண்டிப்பாங்க, நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லணும், அதை நாங்கள் கேட்கணும். அந்த வகையில் இப்போ நம்ம தொடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு அரசு பணியாளர், தமிழக அரசினுடைய தலைமைச் செயலகத்தில் உதவி ஆய்வாளர், இளநிலை ஆய்வாளராக இருந்திருக்கீங்க. மத்திய நடுவண் அரசின் மத்திய அரசில் வந்து கலால் மற்றும் சுங்கத்துறையில் பார்த்தோம் அப்படின்னா உதவியாளராக இருந்து, கண்காணிப்பாளராக இருந்து, உதவி ஆணையாளராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த அனுபவங்கள் எப்படிப்பட்டதாக இருந்ததுங்க?
இல்லை, நான் முதல் முதல் என்னுடைய பணி தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலக பணி. அதில் கொஞ்ச நாட்கள் தான் நான் இருக்க முடிந்தது. ஒரு 2 ஆண்டுகள் பணியாற்றினேன். அதன் பின் நான் அந்த பணியை நீப்பு செய்துவிட்டு, நீப்பு என்றால் ரிசைனேஷன், நீப்பு செய்துவிட்டு நான் நடுவண் கலால் ஆய்வாளராக பணியேற்றேன். அதில் நான் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று அதன் பின் உதவி ஆணையராகவும் நான் பதவி உயர்வு பெற்றேன். அந்த பணிகளில் அந்த கண்காணிப்பாளராக இருக்கும்போதும் சரி, உதவி ஆணையராக இருக்கும்போதும் சரி, பல வழக்குகளை, வரி ஏய்ப்பு வழக்குகளை கண்டுபிடித்து அங்கும் நான் பெயர் பெற்றுள்ளேன்.
இதுபோல் இப்போ எல்லா துறைகளிலும் நான் தடம் பதித்துள்ளேன்.
இப்போ நீங்கள் தமிழில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாணவர்களுக்கும் எளிமையாக புரிகிற வகையில் இலக்கணங்கள் விதிகள் எல்லாம் எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில் பல நூல்களும் தமிழுக்கு எழுதி தொண்டாற்றியிருக்கீங்க. அது குறித்து கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
குறிப்பாக நான் எழுதின நூலில் ஒரு 4-5 நூல்கள் தமிழில் எழுதியிருக்கிறேன். எல்லாமே இலக்கணம் தொடர்பான நூல்கள் தான். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இனிக்கும் தமிழ் என்று ஒரு இலக்கண நூலை நான் எழுதினேன். இந்த நூல் அதாவது சினிமா பாடல்கள், திரைப்பட பாடல்கள் வாயிலாக இலக்கணத்தை எளிதாக மக்களிடம் சென்றடைய செய்வது, அந்த நோக்கத்தோடு எழுதப்பட்டது இந்த நூல். அதில் பல பாடல்களை சொல்லி அதில் உள்ள இலக்கண நுட்பங்களை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அந்த நூலை தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் படித்துவிட்டு எங்கள் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அதை பாடமாக வைக்கலாமா என்னிடம் கேட்டார்கள். நானும் இசைவு தெரிவித்தேன். அதன் பேரில் அந்த பாடநூல், அந்த நூல் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக முதுகலை மாணவர்களுக்கு இன்றளவும் பாடமாக இருந்து வருகின்றது.
அருமைங்க, அருமைங்க. இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது அடுத்த நிலையில் நீங்கள் பல சொற்பொழிவுகள் கூட தொடர்ந்து ஆற்றி வரீங்க அப்படிங்கிறத உங்களுடைய பல தகவல்களில் நாங்கள் பார்த்தோம். அந்த சொற்பொழிவாளர், கருத்தரங்க கட்டுரையாளர் அப்படிங்கிற அந்த நிலையிலேருந்து உங்களுடைய பார்வை நீங்கள் எப்படி அதெல்லாம் எதிர்கொள்கிறீங்க?
இல்லை, தமிழ் தொடர்பான தமிழ் மொழியினுடைய இலக்கண உயர்வு, இலக்கிய வளம், மற்ற மொழிகளை காட்டிலும் தமிழ் எவ்வளவு சிறந்த மொழி, இப்படிப்பட்ட நுணுக்கங்களை நான் பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். இன்னும் கேட்டால் நான் சூழ் விடுத்து கூட சொல்வேன். என்னிடம் யாராவது போட்டியிட்டால் நான் அவர்கள் எந்த மொழிக்காக வாதிட்டாலும் சரி, அந்த மொழியை விட தமிழ் மொழி சிறந்த மொழி என்பதை என்னால் நிரூபித்து அவர்களை வெற்றி காண முடியும்.
சிறப்பு, சிறப்புங்க. நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு பல மொழிகள் கலந்து நிலையில பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மொழியாகவே தமிழை பார்க்கின்ற போது நீங்கள் சொல்கின்ற இந்த வார்த்தை வந்து ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுவதாக இருக்கு. தமிழ் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா பேச்சு தமிழுக்கும் எழுத்து தமிழுக்குமே இன்னைக்கு வேறுபாடு இல்லாமல் பிற மொழிகள் கலந்துருக்கு. அது குறித்து உங்களுடைய கருத்துங்க.
பிற மொழிகள் கலந்திருக்கிறதுக்கு அதுக்கு காரணம் பல மொழியாளர்களோடும் நாம் வாணிக ரீதியாகவும் மற்ற மறை, அதாவது மதம் ரீதியாகவும் தொடர்பு கொண்டு இருந்தோம். அதனால் அந்த சொற்கள் நம்மோடு கலந்து விட்டது.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து பொன்மொழிகள் மாதிரி தாங்கய்யா. ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டியதும் கூட. அந்த வகையில் இப்போ நாம் பார்க்கும்போது கணித மேதை, நீங்கள் நவீன கணித மேதையை நாங்கள் கண் முன்னாடி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் உங்களுடைய அந்த கணித ஆர்வம் எப்போ வந்தது, எப்படி வந்ததுங்க?
அது நான் உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும்போது இந்த ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. அப்பொழுது எனக்கு இசக்கி அப்பா என்று ஒரு கணித ஆசிரியர் இருந்தார். அவர் எனக்கு இந்த ஜாமெட்ரியில் தேற்றங்கள், ரைடர்ஸ் இவைகளெல்லாம் ரொம்ப ஆர்வமுடன் சொல்லிக் கொடுப்பார். அதை எப்படி அவற்றை தீர்க்க வேண்டும் என்பதையும் எனக்கு அழகாக சொல்லிக் கொடுப்பார். அந்த வகையில் ஏற்பட்ட ஆர்வம், அவர் பல ரைடர்களை எனக்கு போட்டு போட்டு என்னை பயிற்சி கொடுத்து அதில் ஒரு வல்லாளனாக என்னை உருவாக்கினார் என்று கூறலாம். அதன் பின் நான் பட்டப்படிப்பு முடிந்த பிறகு பணிக்கு வந்து விட்டேன். ஆகையினால் அந்த ஆர்வம் அப்படியே நின்று போய்விட்டது. இப்பொழுது ஓய்வு பெற்ற பிறகு நான் மீண்டும் அந்த ஜாமெட்ரி என்றப்படுகின்ற அந்த அந்த வடிவியலை மிகவும் ஆழமாக கூராய்ந்து அதில் பல புதிய தேற்றங்களை நான் கண்டறிந்தேன். அந்த பல புதிய தேற்றங்களை கண்டறிந்ததை கணித பேராசிரியர்களிடம் காட்டிய பொழுது அவர்கள் பிரமித்து இதை நீங்கள் உலக அளவில் நீங்கள் எடுத்துச் செல்லலாம் என்று எனக்கு கூறி அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தார்கள். அந்த வகையில் நான் நம்முடைய இந்தியாவில் உள்ள கணித மாநாடுகளிலும் பங்கேற்று என்னுடைய தேற்றங்களை நான் விளக்கியுள்ளேன். அதுபோல் இத்தாலி மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கும் சென்று அங்குள்ள கணித பெரு மாநாடுகளிலும் கலந்து கொண்டு என்னுடைய தேற்றங்களை அவங்க அங்கே விளக்கி அந்த கணித வல்லுநர்கள் மற்றும் பேராசிரியர்களுடைய பாராட்டுதலையும் ஏற்பையும் நான் பெற்றுள்ளேன்.
ஐயா, அட்வான்ஸ் தியரம்ஸ் ஆன் ஜியாமெட்ரி இந்த புத்தகத்தின் வழியாக நாங்கள் என்னங்க தெரிஞ்சுக்கிறோம்?
அட்வான்ஸ் தியரம்ஸ் ஆன் ஜாமெட்ரி, அந்த பேர்லேயே என்ன இருக்குன்னா ஜாமெட்ரியில் உள்ள ரொம்ப மேம்பட்ட தியரம்ஸ் அதில் இருக்குங்கிறது அந்த பேர்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த நூல் ஒரு வடிவியல் நூல். இதுவரை மற்றவர்கள் கண்டுபிடிக்கப்படாமல் நான் மட்டுமே கண்டுபிடித்த புதிய கிட்டத்தட்ட ஒரு 30-35 தேற்றங்கள் இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே புதிய புதிய தேற்றங்கள், மற்றவங்க இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு தேற்றங்களை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். இதை தொகுத்து என்னுடைய நண்பர்கள் ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நூல் தான் இந்த அட்வான்ஸ் தியரம்ஸ் ஆன் ஜாமெட்ரி.
சிறப்புங்க. இப்போ நீங்கள் சமீபத்தில் இத்தாலி போயிருந்தப்போ நீங்கள் பேசிய ஒரு தியரம் 12 புள்ளி வட்டம், அது குறித்து கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கங்க. என்னது அது?
12 புள்ளி வட்டம்ங்கிறது நாம் புதிதாகன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே கண்டுபிடிச்ச ஒரு வட்ட தேற்றத்தில் புதிதாக கண்டுபிடித்த அந்த தேரத்தை நான் உயர்த்தியுள்ளேன், அப்படி தான் நான் சொல்லணும். எப்படின்னா, இரண்டு அறிஞர்கள், ஒருவர் இத்தாலி இல்லை ஒருவர் ஜெர்மனியை சேர்ந்தவர், மற்றொருவர் பிரான்ஸை சேர்ந்தவர். அதாவது கார்ல் ஃபியர்பக் அப்படிங்கிற ஒரு அறிஞர், ஆர்லி டெர்கம் அப்படிங்கிற ஒரு கணித அறிஞர். இவங்க வந்து 1810லிருந்து 20க்குள்ளே ஒரு சிறப்பு வட்டத்தை கண்டுபிடிச்சாங்க அவங்க.
ம்.
அந்த வட்டத்துக்கு 9 புள்ளி வட்டம் என்று அது பெயரிடப்பட்டிருந்தது.
ம்.
அதாவது 9 புள்ளி வட்டம்னா ஒரு வட்டம் வந்து 1000 புள்ளி வழியாகவும் செல்லலாம், 1 லட்சத்து மேலே புள்ளிகள் வழியாகவும் கூட செல்ல முடியும் ஒரு வட்டம்.
ம். ம்.
ஆனால் இதில் என்ன சிறப்புன்னா, இப்போ நம்ம நினைக்கிற ஒரு 3 புள்ளி வழியாக ஒரு வட்டத்தை போட்டுடலாம். நம்ம நினைக்கிற ஒரு 3 புள்ளி எப்படி வேணாலும் வச்சு ஒரு வட்டம் அது வழியாக போயிடும்.
ம்.
4வது புள்ளி நம்ம நினைக்கிற புள்ளி வழியாக அந்த வட்டம் போகிறது அது சாத்தியமில்லை.
சாத்தியமில்லை.
அது அப்படி இருக்கும்போது முக்கியமான ஒரு 4 புள்ளிகள் வழியாக ஒரு வட்டம் போகுதுன்னா அந்த வட்டத்துக்கு ஒரு சிறப்பு வட்டம்னு ஒரு பேர் உண்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த அறிஞர்கள் கண்டுபிடிச்ச வட்டம் என்னென்னா, முக்கியமான ஒரு முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்கிற ஒரு 9 புள்ளிகள். அதாவது எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஒரு முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் இருக்குது. அந்த 3 பக்கங்களுக்கும் 3 நடுப்புள்ளிகள் இருக்குது.
ம்.
இந்த 3 புள்ளிகள்.
ம்.
அப்புறம் அந்த முக்கோணத்துக்கு உச்சி புள்ளியிலிருந்து எதிர்த்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய முடியும்.
ம்.
அது ஒரு 3 புள்ளி வரும்.
ம்.
இப்படி ஒரு சிறப்பு புள்ளிகள் 9 புள்ளிகள் வழியாக ஒரே வட்டம் செல்கிறது என்பதை இந்த 2 அறிஞர்கள் கார்ல் பியர்பக்கும் ஆர்லி டெர்கம் என்ற 2 அறிஞர்களும் கண்டுபிடித்து இது 9 புள்ளி வட்டம் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் பேர் சூட்டி அவர்கள் இந்த வட்டத்தை கண்டுபிடித்தார்கள். அதாவது 1820 மற்றும் 1810களில் இந்த நிகழ்வு நடந்தது.
ம்.
அது இந்த கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகள், ஆமாம் 200 ஆண்டுகளாக அந்த வட்டம் 9 புள்ளி வட்டம் என்று அறியப்பட்டு கணித அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லோரும் இது ஒரு சிறப்பு வட்டம் என்று அதை இன்றளவும் கொண்டாடி வருகின்றனர்.
ம்.
இந்த வட்டம் 12 புள்ளி வழியாக செல்கிறது, இன்னும் 3 புள்ளிகள் வழியாக செல்கின்றது என்பதை, அதுவும் 3 முக்கிய புள்ளிகள் வழியாக செல்கின்றது என்பதை நான் கண்டுபிடித்தேன். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் கழித்து அவர்கள் முதலில் கார்ல் பியர்பக்கு வந்து அதை வந்து 6 புள்ளிகள் வழியாக செல்கின்றது என்று கண்டுபிடித்து அதற்கு 6 புள்ளி வட்டம் என்று பெயரிட்டார்.
ம்.
அதன் பின் சுமார் 10 ஆண்டுகள் கழித்து ஆர்லி டெர்கம் என்கிற பிரெஞ்சு அறிஞர், கணித அறிஞர், அந்த வட்டம் 6 புள்ளிகள் மட்டும் வழியாக செல்லவில்லை, கூடுதலாக இன்னும் 3 புள்ளிகள் வழியாக செல்கின்றது என்பதை கண்டுபிடித்து அதற்கு 9 புள்ளி வட்டம் என்று பெயரிட்டிருந்தார். அதன் பின் 200 ஆண்டுகளாக யாரும் எந்த கூடுதலான புள்ளிகள் வழியாக அது செல்கின்றது என்பதை யாரும் கண்டுபிடிக்கவில்லை.
ம்.
நான் இதை அண்மை காலத்தில் இதை கண்டறிந்து அந்த வட்டம் 9 புள்ளிகள் வழியாக மட்டுமல்ல, கூடுதலாக இன்னும் 3 சிறப்பு புள்ளிகள் வழியாக அது செல்கின்றது என்பதை கண்டுபிடித்து அதற்கு 12 புள்ளி வட்டம் என்று பெயரிட்டு அதை அறிமுகப்படுத்தினேன். இதை நான் அந்த சென்னையைச் சேர்ந்த கணித பேராசிரியர் ஒருவர் இருக்கிறார், அவர் பெயர் SR Santhanam என்பது. அவரிடம் நான் சென்று இதை காட்டிய பொழுது, இது கண்டிப்பாக உலக அளவில் இது பேசப்பட வேண்டும், எனவே நீங்கள் இத்தாலியில் உள்ள கணித மாநாட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேண்டும் என்னை கேட்டுக்கொண்டார். அதன் பேரில் நான் இத்தாலியில் உள்ள பொலோனா என்ற நகரத்துக்கு ஒரு கணித மாநாட்டுக்கு சென்று அங்கே இந்த 12 புள்ளி வட்டம் தேற்றத்தை நான் மற்றவர்களிடம் எல்லாரிடமும் விளக்கி கூறினேன். அவர்கள் அனைவரும் இதை ஏற்று இது புதிய கண்டுபிடிப்பு என்பதை உணர்ந்து என்னை பாராட்டினார்கள். இது உலக அளவில் எனக்கு கிடைத்த ஒரு வெற்றி. இது இந்திய நாட்டுக்கு நான் தேடித்தந்த ஒரு வெற்றி என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
நிச்சயமாகவே வந்து இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயங்க. இந்த இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கெல்லாம் உங்களுக்கு வரவேற்பு இருந்தது, நீங்கள் எந்த மாதிரியான விருதுகள் எல்லாம் இதற்காக வாங்கியிருக்கீங்க, பாராட்டுகள் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறது குறித்து கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
இல்லை, இந்த கணித தேற்றத்தை நான் கண்டுபிடிச்சதுனால இப்போ இந்திய அளவில், ஒரு இந்திய அளவில்னு சொல்லக்கூட முடியாது, அதுவும் ஒரு உலக அமைப்பு தான். எய்மர் அப்படின்னு ஒரு அமைப்பு, அதாவது association for international mathematics education and research, AIMER அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புக்கு தலைவராக இருக்கிறவர் SR சந்தானம்ங்கிறவர் தலைவராக இருக்கார். அவர் இந்த கண்டுபிடிப்பை நான் கண்டுபிடித்த உடனே அறிந்து என்னை சென்னையில் உள்ள ஒரு கணித மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. அதாவது 2024 ஜனவரியில் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் ஏகலைவன் என்ற ஒரு விருதினை எனக்கு அந்த எய்மர் என்கிற நிறுவனம் சார்பாக அவர் எனக்கு அந்த விருதினை கொடுத்தார். அது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. மற்ற இடங்களிலும் அதற்காக பாராட்டு கூட்டங்கள் நடந்து எனக்கு அதுக்கு பாராட்டுகளும் நடந்தன. இதில் என்னன்னா, ஒரு வெளிநாட்டு அறிஞர்களால் தொடக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வட்டம் என்னை போன்ற ஒரு தமிழனால் அது வந்து உயர்த்தப்பட்டது. அந்த தேற்றம் இனி 12 புள்ளி வட்டம் என்று அறியப்பட்டு உலக அளவில் அது எல்லோராலும் படிக்கப்பெறும் என்பதில் நான் பெருமை வருகிறேன்.
இதை அடுத்து நீங்கள் என்ன முயற்சியெல்லாம் மேற்கொண்டு வரீங்க கணிதத்தில், கணிதம் சார்ந்த துறைகளில்?
இல்லை, அந்த அங்கீகாரம் கிடைத்ததுனால அதுக்கு மேற்கொண்டு நான் பல கண்டுபிடிப்புகளையும் அதற்கு பின்பு நான் நிகழ்த்தி இருக்கின்றேன். கிட்டத்தட்ட அதாவது வடிவியலில் இது 12 புள்ளி வட்டம்ங்கிறது அந்த 9 புள்ளி வட்டத்தை சார்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய தேற்றம்னு சொல்லலாம். அது போக நான் கண்டுபிடிச்ச பார்த்திங்கன்னா புதிதாக நான் ஒரு 8 புள்ளி வட்டம், அந்த ஆர்லி டெர்கம்லாம் கண்டுபிடித்தது போல், ஆர்லி டெர்கம் ஃபியர்பர்க் கண்டுபிடித்தது போல புதிதாக நான் என்னுடைய பங்குக்கு ஒரு 8 புள்ளி வட்டம் என்று ஒன்று நான் கண்டுபிடித்திருக்கின்றேன். அது போக இப்போது சென்ட்ராய்டுன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நான் பல புதிய கான்செப்ட்ஸ்களை நான் உருவாக்கி இருக்கின்றேன். ஆல்டிடியூட், அப்புறம் ஆர்த்தோ சென்டர், அப்புறம் சிம்சன் லைன்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிம்சன் லைன், அப்புறம் ஆயிலர் லைன் ஒன்று சொல்லுவாங்க. இந்த லைன்கள் எல்லாம் இது எல்லாமே geometrical concepts, advanced geometric concepts. இந்த கான்செப்ட்ஸில் இதுவரை கணித அறிஞர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை தாண்டி பல புதிய கண்டுபிடிப்புகளை நான் கண்டுபிடித்து அதை தேற்றமாக நான் அதை உருவாக்கியுள்ளேன். அதையெல்லாம் தொகுத்துத்தான் இந்த நூல் அட்வான்ஸ் தியரம்ஸ் ஆன் ஜாமெட்ரி என்பது வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருக்கின்ற ஜாமெட்ரிக்கல் புதிர்களுக்கும் என்னால் பல புதிய யுத்திகளில் நான் விடை சொல்லியிருக்கிறேன். ரொம்ப 2 பக்கம் 3 பக்கம் எழுதக்கூடிய தீர்வுகளெல்லாம் நான் வந்து 4 வரி 5 வரியில் முடித்து நிறைய புதிய தீர்வுகளையும் நான் கண்டுபிடித்திருக்கிறேன். அந்த வகையிலும் என்னை பலர் பாராட்டியிருக்கின்றார்கள்.
நிச்சயமாங்க. உங்களுடைய ஒவ்வொரு பணியுமே வந்து பாராட்டுதலுக்குரியது தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் இப்போ அட்வான்ஸ் தியரம்ஸ் ஆன் ஜியாமெட்ரி இதை தாண்டி உங்களுடைய தொடக்க கால கணித ஆய்வுகள்லாம் எந்த மாதிரி அமைந்திருந்தது, அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்பட்டது, அதிலிருந்து எப்படி நீங்கள் மாற்றத்துக்கு உட்படுத்தி இந்த அளவுக்கு வந்தீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
இல்லை, சிக்கல்கள் எதுவும் ஏற்பட்டுன்னு சொல்ல முடியாது. நான் தான் 2014இல் நான் ஓய்வு பெற்றேன். 14க்கு பிறகு நான் முதலில் தொட்டது வந்து கன்கரன்சிங்கிற ஒரு கான்செப்ட்னு வச்சுங்களேன். கன்கரன்சின்னா ஒரு 3 கோடு ஒரே புள்ளிகள் வழியாக போச்சுன்னா அந்த புள்ளிக்கு பேர் கன்கரண்ட் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க வடிவியலில். கன்கரண்ட் பாயிண்ட்டை பற்றி நான் கொஞ்சம் கண்டுபிடிச்சி முதல்ல நான் தொட்ட கான்செப்டே அதுதான். அதில் வந்து சில புதிய ரிசல்ட்களை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு தேரம் மாதிரி அதை உருவாக்கி அந்த தேரத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 35 கிளை தேற்றங்களை நான் உருவாக்கி அதை ஒரு நூலாக வெளியிட்டிருந்தேன். அதுக்கு பேர், அந்த நூலுக்கு பேர் ஜாமெட்ரி ஆஃப் கன்கரன்சின்னு பேர். அதுதான் முதல் நூல். அந்த முதல் நூலை வந்து நான் சொன்னேன்ல, அந்த சந்தானம் சார் வந்து ரொம்ப பாராட்டி அதை ஏற்றுக்கிட்டாங்க. அவர் தான் எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல இந்த கணிதத்தை பற்றி, என்னை பற்றி பல இடங்களில் சொல்லியிருக்கிறாரு. அந்த நூல் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எனக்கு ஒரு உந்து சக்தியாக, ஒரு உந்து ஆற்றலாக அமைந்தது. அதுக்கு பிறகு தான் நான் கன்கரன்சியை விட்டுட்டு அடுத்தாப்பில் இருந்தது 9 பாயிண்ட் சர்க்கிள் இதை எடுத்தேன், சிம்சன் லைன் எடுத்தேன். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து அதில் என்னென்ன இது வரைக்கும் யார் சொல்லியிருக்காங்க, நம்ம இதில் புதுசாக ஏதாவது தடம் பதிக்கணும், முத்திரை பதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு அவற்றையெல்லாம் அலசி ஆராய்ந்து புதிய புதிய கான்செப்டுகளை நான் வந்து கண்டுபிடிச்சி என்னால் கொடுக்க முடிந்தது.
கணித மேதையாக உங்களை நாங்கள் இப்போது பார்த்துட்ருக்க இந்த ஒரு புள்ளி எந்த நொடியில் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணதுன்னு நினச்சிங்க?
இல்லை, அதான் என்னுடைய ஓய்வு காலத்தில் இது வந்து ஒரு திருப்புமுனையாக அமைந்துன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இதில் எனக்கு புள்ளி போட்டது என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வாராங்கல்ல இருக்கிறாரு, லட்சுமணமூர்த்தின்னு பேர். அவர் தான் ஒரு தடவை என்கிட்ட ஒரு சின்ன ஒரு ஜாமெட்ரி ப்ராப்ளத்தை கொடுத்து, அது இந்த ப்ராப்ளத்தை இது வரைக்கும் யாருமே சால்வ் பண்ணலை, உங்களால் முடிஞ்சால் சால்வ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டார். நான் ஒரு சில நாட்களில் அவருக்கு அதை சால்வ் பண்ணி அதை சொல்யூஷனை அனுப்பியிருந்தேன். அவர் அதை படிச்சுட்டு, இவ்வளவு திறமை இருக்குது உங்கள்கிட்ட, நீங்கள் வந்து இன்னும் பல இதுகளை உருவாக்கலாமான்னு சொல்லி அவர் தான் எனக்கு வந்து பல தேட்டங்கள், பல புதிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுத்து நான் சால்வ் பண்ண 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 கிட்டத்தட்ட ஒரு 100 ப்ராப்ளம் கொடுத்துருப்பாரு.
ம்.
நானும் 100க்கும் சளைக்காமல் சால்வ் பண்ணி கொடுத்தேன். அப்போ தான் அவர் சொன்னார், நீங்கள் புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த ஆர்வத்தை தூண்டுனது அவர் தான். அவர் இந்த நூலினுடைய ஆதரவுகளில் அவரும் ஒருத்தர்.
நிச்சயமா.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லட்சுமணமூர்த்தின்ட்டு ஒரு பேர் இருக்கார்.
இருக்கு இருக்கு. முதலிலேயே அமைஞ்சிருக்குங்க.
அது மட்டும் இல்லை, இந்த நூலினுடைய பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெஸ்ட் மாதிரி நான் வச்சுருப்பேன் மற்றவங்களுக்கு. அதாவது ஒவ்வொரு திங்களும் ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி நான் ஒரு வெப்சைட் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஜாமெட்ரி ப்ராப்ளத்தை நானே உருவாக்கி அதில் போடுவேன். எங்கள் வேறு எங்கே நெட்டில் தேடினாலும் அந்த ஜாமெட்ரி ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா நானே அதை உருவாக்கி முதல் தடவையாக அதை வந்து நெட்டில் 1ஆம் தேதி போடுவேன். அதை வந்து உலக அளவுல இருக்கிற எல்லா கணித அறிஞர்களும் அதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு யார் முதல்ல அதை சால்வ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் 2500 ரூபா பரிசு கொடுக்குறோம்.
ம் ம்.
அப்புறம் ரெண்டாவது சால்வ் பண்ணுறவங்களுக்கு 1500 ரூபா பரிசு தர்றோம். மூன்றாவதாக சால்வ் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபா பரிசு தர்றோம். மொத்தம் 5000 ரூபா பரிசு. இது வந்து ஒவ்வொரு மாதமும் நடக்குது. கிட்டத்தட்ட 36வது மாதம் இல்லை 34வது மாதமாக இப்போ ஜனவரி மாதத்தில் நடந்திருக்கு.
சிறப்புங்க. உண்மையிலேயே வந்து கணித ஆர்வம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழல்ல இந்த மாதிரி உங்ககிட்ட அறிமுகம் கிடைச்சதுன்னா அவங்கள ஏணி படியை போல உயர்த்தி விடுவீங்கன்றதுல எந்தவித மாற்றமும் இல்லைங்கிறத நீங்கள் தொடர்ந்து மாத போட்டிகள் மூலமாக நிரூபிச்சிட்டிங்க, நிரூபித்து கொண்டு வரீங்க. இது தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கணுங்கிறது வேண்டுதலாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ மாணவர்கள் பள்ளி தாளாளராக நீங்கள் இருக்கீங்க. அந்த வகையில் வந்து மாணவர்கள் எந்த அளவுக்கு வந்து கணிதத்தில் இன்றைய மாணவர்கள் பார்வை எப்படி இருக்குது, அவங்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து நீங்கள் சொல்லி அதுக்கான ஒரு தீர்வு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
இல்லை, மாணவர்களுமே இப்போது நல்லா தான் படிக்கிறாங்க. அவர்களுக்குமே இப்போ எங்கள் பள்ளியில் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட 10,000 மாணவர்கள் இருக்காங்க. எங்களுக்கு 6 பள்ளிகள் ஒரு கல்லூரி இருக்குது. இதில் மொத்தம் 10,000 மாணவர்கள் படிக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே அங்கே வந்து குறிப்பாக எங்களுடைய கணித ஆசிரியர்களுக்கு நான் அடிக்கடி பயிற்சி கொடுப்பேன். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து அல்ஜிப்ரா சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஜாமெட்ரி சொல்லுவாங்க, அப்புறம் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படி வகை வகையான டிஃபரன்ஷியல் கால்குலஸும்பாங்க, இன்டெக்ரல் கால்குலஸும்பாங்க, இப்படி வகை வகையாக கணிதத்தில் பிரிவுகள் இருக்குது. ஆனால் ஒரு கணித ஆசிரியர்கிட்ட இதில் எது அல்லது கணித மாணவர்கிட்ட இதில் எது கடினமான பிரிவு அப்படின்னு ஒரு வினா கேட்டிங்கன்னா அவங்க எடுத்த உடனே சொல்கிறது ஜாமெட்ரி தான். எனவே ஜாமெட்ரியில் ஒருத்தர் வந்து கில்லாடியாக ஆயிட்டாருன்னா அவர் எல்லாத்துலேயுமே கில்லாடியாக ஆயிடுவார். இதுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஜாமெட்ரியில் ரொம்ப தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். இது ஆசிரியர்களுக்கே நாங்கள் கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு 2 முறை ஜாமெட்ரி பயிற்சி நடக்கும். அவங்களுக்கும் சரி இந்த இதே மாதிரி போட்டிகள் எல்லாம் எங்களுடைய குழுக்கள் நாங்கள் வச்சுருக்கோம், கணித ஆசிரியர் குழு. அதில் போட்டு அவங்களுக்கும் நல்ல பயிற்சி எடுத்து இப்போ எங்கள் பள்ளியில் இருக்க ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மற்றும் கணிதத்தில் ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இதில் தமிழ் இலக்கணத்துலேயும் சரி கணிதத்துலேயும் சரி தனிப்பட்ட முறையில் பல பயிற்சிகளை நாங்கள் அவங்க வழங்கிட்டு வர்றோம். இதன் காரணமாக அவர்களுடைய அவுட்புட், அவங்க வந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற திறம் அவங்களுக்கு மேம்படுகிறது. எங்கள் மாணவர்கள் நன்றாக கணிதத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் இதே போல் இந்த IIT, JEE போன்ற தேர்வுகளில் கலந்து அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். அதற்கு காரணம் வந்து எங்கள் பள்ளியில் வந்து கணிதமும் மற்ற
தமிழ்.
தமிழும் ரொம்ப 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 மேம்பட்டு சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது என்பதை நான் இங்கு பெருமையுடன் குறிப்பிடுகிறேன். எனவே மாணவர்களுக்கு நான் கூறுகின்ற அறிவுரையும் இதுதான். எல்லா மாணவர்களுமே கணக்கு படிக்கின்றார்கள், கணிதம் படிக்கின்றார்கள், பயில்கின்றார்கள். அவர்கள் இந்த ஜாமெட்ரியை ஊன்றி படித்து அதில் உள்ள புதிய யுத்திகளை அவங்க கையாண்டு, அதாவது ஜாமெட்ரியில் மட்டும்தான் நீங்கள் ஒரு புதுசாக உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை பயன்படுத்தி அதை சால்வ் பண்ணுற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அதில் திருப்பி திருப்பி அப்படி பழகும்போது அந்த மாணவன் வந்து தனிப்பட்ட முறையில் புக்கில் இல்லாத தவிர்த்து அவன் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமையை பெறுகிறான் என்பது என்னுடைய கருத்து. எனவே ஜாமெட்ரி பயில்கின்ற எல்லா மாணவர்களுமே மற்ற பிரான்ச்சஸ் ஆஃப் சயின்ஸ்லேயும் சரி, அது கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, அதுலேயும் கூட அவங்க வந்து ஒரு வல்லமை பெற்றவர்களாக உருவாவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாங்க, ரொம்ப அருமையாக உங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் அறிவில் சிறந்தவர்களோடு இருக்கும்போது அந்த அறிவு இயல்பாகவே வரும். அந்த வகையில் உங்களோட இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கெல்லாம் நல்ல பல அனுபவங்களை வழங்கிட்டு இருக்கீங்கிறத ரொம்ப அழகாக முத்தாய்ப்பாக சொன்னீங்க. புத்தக சாதனை படைக்க விரும்புகிறவன் புத்தகத்தை படிப்பான்னு சொல்லுவாங்க. சாதனை படைத்தவர்கள் மட்டுமே புத்தகத்தில் இடம்பெறுவார்கள் அப்படின்னு ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க. அந்த வகையில் சாதனை படைத்த உங்களை சந்தித்ததில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Nam Virundhinar நிகழ்ச்சியை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.